Hi friends, Jobs2Earn சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறக்காதீங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். எங்க சேனல்ல நாங்க போடுற வீடியோஸ்ல ஜாப்ஸை பத்தி விளம்பரம் மட்டும்தான் படுத்துறோம். நாங்க விளம்பரப்படுத்துற ஜாப்ஸ்ல ஜாயின் பண்ண நீங்க யாருக்கும் பேமெண்டோ டெபாசிட்டோ பண்ணாதீங்க. அண்ட் ஜாப்போட நம்பகத்தன்மையை நீங்க தான் முழுக்க முழுக்க செக் பண்ணணும். நாங்க ஜஸ்ட் உங்களுக்கு ஒரு இன்ஃபர்மேஷன் மட்டும்தான் கொடுக்குறோம்.
ஸோ வாங்க இன்றைக்கான ஜொப்பை பற்றி பார்க்கலாம். சென்னையில் வசிக்கும் ஓய்வு பெற்றவர்கள், விருப்ப ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் இல்லத்தரசிகளுக்கு ஒரு சிறந்த வேலை வாய்ப்பு. இந்த வேலைக்கு வயது மற்றும் கல்வி தகுதிக்கு ஏற்ப முன்னுரிமை அளிக்கப்படுகிறது. இந்த வேலைக்கு கல்வி தகுதி பார்த்தீங்கன்னா 10 பாஸ் பண்ணியிருக்கணும் அண்ட் அதற்கு மேல் இருந்தாலும் இந்த ஜொப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கான வயது 36 முதல் 76 வயது வரை உள்ளவர்களும் இந்த ஜொப்புக்கு விண்ணப்பிக்கலாம். இந்த ஜொப்புக்கான பணியிடம் பார்த்தீங்கன்னா சேலையூர், சென்னை மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள். குறைவான பணியிடங்களே உள்ளன. உங்களுக்கான நேர்காணல் 14 ஜனவரி 2026 நடைபெறும். நேரம் காலை 10 மணி முதல் மாலை 4 மணி வரை. இந்த ஜொப்பில் சேர உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா போஸ்டில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி ஜொப்பை பற்றி நல்லா வெரிஃபை பண்ணிக்கிட்டு ஜொப்பில் ஜாயின் ஆகிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.